அதனால் பண்டைய தமிழர்கள் சங்க காலத்தில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் முக்கியமான ஏற்றுமதி பொருளே மிளகு தான். என்ன சார் மிளகு என்ன அவ்வளோ ஒரு முக்கியமான பொருளானா, வெளிநாட்டில் மிளகு விளையாது. நம்ம தமிழ்நாட்டில் கேரளாவில் சேரா நாடு இல்லையா, எங்கள் பக்கம் அங்கே மிளகு விளையும். அதை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புனாங்க. அதுக்கு பதில் அவங்க வந்து தங்கத்தை கொடுத்தாங்க. அதனால தான் பழைய பாடல் ஒன்று சொல்லுது, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். கரின்னா மிளகு. அந்த அளவுக்கு மிளகாயெல்லாம் அப்புறம் வந்தது தான். மிளகாய் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சிசிலி தீவுலேருந்து வந்து அது சில்லி, அதுக்கு தான் சில்லி சில்லிங்கிறோம் அதை. அதனால் அந்த மிளகாய் வந்து நமக்கு ம மருந்து பொருளானா அது நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் மிளகு உணவான்னு கேட்டால் உணவா மருந்தா? மருந்து. எல்லா விதமான மருந்துகள் தயார் பண்ணுறதுக்கு அல்லது மற்ற பொருள்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு மிளகு முக்கியமாக காரணமாக இருந்திருக்குது. அதனால தான் உங்கள் பாடத்தில் ஃபஸ்ட்டு பாடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி வருது. எகிப்து பிரமிடில் ராம்செஸ் டூ அப்படிங்கிற ஒரு மன்னரோட மம்மி, அதாவது பாடம் செய்யப்பட்ட உடல், அதை திறந்து பார்க்கும் பொழுது அது மூக்குலையும் அடி வயிற்றுலையும் மிளகை பாடம் பண்ணி, அதாவது மிளகை அரைச்சியோ பக்குவப்படுத்தியோ அதுக்குள்ளே அதை வச்சு தேய்ச்சிருக்கிறாங்க. ஏன்னா வந்து நீண்ட நாட்கள் பொருளை கெடாமல் பாதுகாக்கக்கூடிய தன்மை உடையதாக மிளகு இருந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய பெருமையான விஷயம். நம்ம பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த கல்யாணத்துலலாம் போனால் பொங்கல் போடுவாங்க, வெண்பொங்கல். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மிளகை எடுத்து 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 வச்சுட்டு வெறும் பொங்கலை சாப்பிடுவான். எவ்வளோ பேர் உண்மையை ஒத்துக்கணும், எவ்வளோ பேர் கருப்பாக அந்த மிளகை எடுத்து வச்சுட்டு வெறும் பொங்கலை சாப்பிட்றவனும் கை தூக்கு. பார்த்தியா, அதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. மிளகை எடுத்து வைத்து தின்போர் சங்கம்னு ஆரம்பிச்சிக்கோ. மிளகு மருந்துடா. உள்ள நான் அவ்வளவு அடர்த்தியான பொங்கல் சாப்பிட்டா அதை ஜீரணம் பண்ணுறதே மிளகு தான். கண்ட கண்ட பொருளெல்லாம் வந்து என்னது பீஸா, பர்கர், ஏதேதோ பப்ஸுங்க, அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுற. மிளகு தான் மருந்து. நம்ம பெரியவங்க ஒரு பழமொழி சொன்னாங்க, அதை ஞாபகப்படுத்துகிறேன், நீ கேட்டிருக்க மாட்ட. ஆறாவது பையன், பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் அப்படின்னு. யாருக்கு என்ன அர்த்தம் தெரியுதோ அதை சொல்லலாம். யார் உனக்கு தெரியுமா என்னன்னா பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் உண்ணலான்னா? சரியா தெரில. வேற யாராவது பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டுக்கு போய் தைரியமாக சாப்பிடலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்கும் தெரில. வேற யாருக்காவது? உனக்கு கார்த்திகேயன், நீ என்ன நினைக்கிற?
சார், நான் வந்து அவங்க மிளகு வந்து எதிர்ப்பு
ஆ எதிர்ப்பு சக்தின்னு நினைக்கிற. ஒரு சிலர் மருந்துன்னு நினைப்பான்,
நான் வந்து மருந்துன்னு நினைக்கிறேன்.
மருந்தாக பயன்படும். ஆனால் வந்து இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. வேற யாராவது சொல்வியா?
சார்
உன் பேர் என்ன? உக்காந்தே சொல்லலாம். உக்காந்தே.
சார் அது வந்து பகவை வீட்டில் விஷம் கூட கலந்து கொடுத்தா கூட நான் நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுத்து அதுலேருந்து நம்மளை மீட்கும்.
யஸ்வா. விஷ முறிவை ஏற்படுத்தும். எதை?
ஏற்படும்.
ஆ, ஒருத்தர் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு. இருபத்தஞ்சி வருஷமாக பேச்சு வழக்கு இல்லை. கூப்பிட்டதும் இவருக்கு சந்தேகம், ஏன் சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டு போகிறாங்கன்ட்டு அவர் நாட்டு வைத்தியரை போய் கேட்டார். கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்கிறான் என் பங்காளி, போட்டுமா வேணாவா, பயமாக இருக்குது. ஓ ஏன் ஏன் பயப்படுற, அவன் கெட்டவனோ நல்லவனோ, பத்து மிளகு வாயில் போட்டுக்கோ, நல்லா கடி, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போயிடுன்னாரு சித்த வைத்தியர். போய் உக்காந்தோடனே கரெக்டாக சாப்பாடு சாப்பிட்டாரு. அங்கேருந்து யாரோ செய்கை பண்ணாங்க, அந்த சாப்பாட்டில் விஷம் வச்சு விட்டாங்க. இவர் சாப்பிட்டு வெளியில் வராரு, ஹாயாக நடந்து வராரு, ஒன்றுமே ஆகலை, ஒன்றுமே நடக்கலை. இன்னும் கொஞ்சம் மிளகு வச்சிருந்தார், இன்னும் ஒரு நாலு மிளகு போட்டுக்கிட்டார், திருப்பி தண்ணி குடித்தார். வீட்டுக்கு வந்துட்டு எப்பயும் போல் இருந்துட்டார். உள்ளே சென்ற விஷத்தை இந்த மிளகு முறித்து அவரை காப்பாற்றியது. இனிமே சாப்பாட்டில் மிளகு இருந்தால் பொங்கல்ல அப்புறம் ரசம் மிளகு ரசம் வேணான்னு சொல்லுவியா?
No sir.
நீ என்னென்னமோ மசாலா ஐட்டம் கொண்ட உணவுப் பொருள்களை சாப்பிட்டாலும் கொஞ்சம் மிளகு ரசம் சாதம் சாப்பிட்டாலும் சரி, வேண்டாம் சார் எனக்கு வயிறு ரம்பிடுச்சுங்கிறியா, எல்லாம் சாப்பிட்ட பின்னாடி ஒரு குட்டி டம்ளரில் சூடாக மிளகு ரசம் குடிச்சிடணும். குடிச்சிட்டா வயிற்றுல இருக்கிறதெல்லாம் ஜீரணம் ஆகும். அப்போ அருமையான பழமொழி, பாடத்துலேயும் அந்த செய்தி வந்திருக்குது. மிளகு வெளிநாட்டிற்கே ஏற்றுமதியான ஒரு பொருளை நாம் மறந்து போனால், மிளகாய் மட்டுமே ஒரு காரத்திற்கான பொருள் என்று நினைத்து விட்டால் நமக்கு ஆபத்து காத்திருக்கிறது. இன்றைய உரத்தில் விளையும் மோசமான உணவுப் பொருள்களுக்கு மத்தியில் மிளகை மறக்காதீர்கள். புரியுதா? நன்றி. யஷ்வா கரெக்டான செய்தியை சொன்னால் அவனுக்கு ஒரு கை தட்டிங்கெல்லாம்.